வணக்கம். இது tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கான ஆரம்ப செலவை செலுத்த தீர்மானம். தொடருந்து தாமதமடைந்தமையினால் பலரையும் கவர்ந்த வெளிநாட்டவர்களின் செயல். வெளிநாடொன்றில் இருபது இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் தீ விபத்து. ஈஸ்டர் தாக்குதலை திசை திருப்ப கோட்டாபய செய்த திருகுதாளங்கள் தப்ப முடியாது என்று அமைச்சர் சூளுரை. வாகன கடன் பெற உள்ளோருக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட சிறுவன் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை குழப்பத்தில் போலீசார். பிரித்தானியாவில் பரபரப்பு. பதினான்கு வயது சிறுமி மீதான வன்முறை வெடித்த மக்கள் போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கான அடிப்படையில் இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப செலவுகளுக்காக இலங்கை முன்னூறு தொடக்கம் ஐநூறு மில்லியனை செலுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மின்சார அலகு கொள்வனவு விலை நிர்ணயம் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளுக்கு பின்னர் இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையின் திட்டங்களிலிருந்து விலகியது. இதனையடுத்து தமது திட்டங்களை செயல்படுத்துவதற்காக ஏற்பட்ட ஆரம்ப செலவுகளை திருப்பிச் செலுத்துமாறு நிறுவனம் கோரியிருந்தது. இந்த நிலையில் சில செலவுகளுக்கான திருப்பிச் செலுத்துதலுக்கான சட்ட ஆலோசனை நேற்று பெறப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி செலுத்தக்கூடிய மொத்த தொகை முன்னூறு முதல் ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. எரிசக்தி அனுமதி பத்திரத்திற்காக அதானி செலுத்திய பணம் எதுவாக இருந்தாலும் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டியதில்லை என்றும் ஆலோசனை பெறப்பட்டுள்ளது. இருப்பினும் அடுத்த சில மாதங்களுக்குள் சட்டமா அதிபரின் ஆலோசனை மற்றும் அதிகார சபையின் இயக்குநர்கள் குழுவின் ஒப்புதலுக்கு பின்னர் திருப்பிச் செலுத்த வேண்டிய தொகையின் சரியான தொகை தீர்மானிக்கப்படும். முன்னதாக வடக்கு மாகாணத்தில் மன்னார் மற்றும் பூநகரி நகரங்களில் காற்றாலை மின்சார நிலைய திட்டங்களை நிறுவனம் நிர்மாணிக்கவிருந்தது. இதற்கமைய நானூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் முதலீடு செய்வதற்கும் அதானி நிறுவனம் திட்டமிட்டிருந்தது.
கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு சென்ற பொடி மெனிக்கே தொடருந்து சுமார் இரண்டு மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இதன் காரணமாக நானுஓயா தொடருந்து நிலையத்திலிருந்து எல்லா தொடருந்து நிலையத்திற்கு வந்த வெளிநாட்டு குழுவினரின் செயற்பாடு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
பொடிமெனிக்கே தொடருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தொடருந்து சுமார் இரண்டு மணி நேரம் தாமதமாகும் என்று நானுஓயா தொடருந்து நிலைய அதிகாரி தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தொடருந்து வரும் வரை நிலையத்தின் ஒரு பக்கத்தில் கூடியிருந்த அனைத்து வெளிநாட்டினரும் பாடல்களை பாடி நடனமாடியுள்ளனர். நேற்று முன்தினம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்து ஐந்து மணிக்கு நானுஓயா தொடருந்து நிலையத்தை அடைய வேண்டிய தொடருந்து மாலை நான்கு ஐம்பத்து ஐந்து மணிக்கு நானுஓயா தொடருந்து நிலையத்தை அடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலில் விவசாய வேலைகளில் ஈடுபட்டிருந்த இலங்கையர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த சம்பவம் இஸ்ரேலின் கிரியாட் மலாச்சி பகுதியின் அருகே நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
பேருந்து தீப்பிடித்த போது அதில் இலங்கையைச் சேர்ந்த இருபது இளைஞர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனம் தீப்பிடித்த போது கதவு வேலை செய்யாததால் வாகனத்தில் இருந்தவர்கள் வாகனத்தின் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தம் காரணமாக ஒரு இளைஞர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் முற்றிலுமாக எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டது.
கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ச தரப்பு ஷானி அபேசேகர, ரவி செனவிரட்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை செயல்படுத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொலை குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம். அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு கர்தினால் உட்பட கத்தோலிக்க திருச்சபை தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றது. எம்மிடம் மாத்திரமல்ல, இதற்கு முன்னர் பதவியிலிருந்த அரசிடமும் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் என்ன நடந்தது? குற்றத்தை மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையே அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும். இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்ததன் பின்னர் சிஐடியில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினர். அதேபோன்று அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினார்கள். ரணில் ராஜபக்ச தரப்பு ஊழல் மோசடியில் ஈடுபட்டது ஒருபுறம் இருக்க, போலீஸ் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகியவற்றை குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காகவே பயன்படுத்தினார்கள். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகளை நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரமல்ல முழு கத்தோலிக்க சமூகமும் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது. பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சிஐடியின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர முக்கிய சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளார். இதற்கு அவரது மனைவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வாகனங்களுக்கான நிதி வசதிகளை வழங்கும் போது பின்பற்றப்பட வேண்டிய செயல்முறைகளை புதுப்பித்து மத்திய வங்கி புதிய வழிகாட்டல்களை வெளியிட்டுள்ளது.
இதற்கமைய இலத்திரனியல் ஹைபிரிட் உட்பட எரிசக்தியை அடிப்படையாக கொண்ட முன்னைய வகைப்படுத்தல்கள் நீக்கப்பட்டுள்ளன. லத்திரனியல் பிரிவின் கீழ் வாகனத்தின் பெறுமதியில் தொன்னூறு வீதம் வரை நிதி வசதியை பெறும் சந்தர்ப்பம் வாடிக்கையாளர்களுக்கு கிடைப்பதுடன் வணிக வாகனங்களுக்கென எண்பது வீதமும் மோட்டார் வாகனங்கள் எஸ்யூவி மற்றும் வேன்களுக்கென அறுபது வீதமும் முச்சக்கர வண்டிக்கென ஐம்பது வீதமும் வேறு வாகனங்களுக்கென எழுபது வீதமுமாக நிதி வசதி கிடைக்கப்பெறவுள்ளது. லத்திரனியல் இல்லாத வணிக வாகனங்களுக்கென கிடைக்கப்பெற்ற தொன்னூறு வீத நிதி வசதியை பெறுவதற்கான சந்தர்ப்பம் எண்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதுவரை லத்திரனியல் இல்லாத மோட்டார் கார் மற்றும் எஸ்யூவி வேன்களுக்கென காணப்பட்ட ஐம்பது வீத கடன் எல்லை அறுபது வீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. லத்திரனியல் அல்லாத முச்சக்கர வண்டிகளுக்கென நிதி வசதியை பெறுவதற்கு காணப்பட்ட சந்தர்ப்பம் இன்று முதல் ஐம்பது வீதமாக விரிவுபடுத்தப்படவுள்ளது.
ரத்தினபுரி ககதுடுவ பகுதியில் பதினைந்து வயது சிறுவன் வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட சம்பவம் சோடிக்கப்பட்ட கதை என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
போலீசாரிடம் சிறுவன் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அது புனையப்பட்ட கதையாக இருக்கலாம் என்று போலீஸ் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த பதினாறாம் திகதி மேலதிக வகுப்புகளில் கலந்து கொள்வதற்காக குறித்த சிறுவன் தனது சைக்கிளில் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். சுமார் நூறு மீட்டர் தூரம் சைக்கிளில் சென்ற பின்னர் அவரது சைக்கிளில் இருந்த சங்கிலி அறுந்து போனதாகவும் கூறப்படுகின்றது. அதனை சரி செய்து சுமார் எழுநூறு மீட்டர் தூரம் சைக்கிளை ஓட்டிச் சென்ற போது ரப்பர் தோட்டத்திற்கு அருகில் ஒரு வெள்ளை வேனில் தான் கடத்தப்பட்டதாக சிறுவன் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். சைக்கிளுடன் வேனில் தன்னை கடத்திச் சென்றதாகவும் சிறிது தூரம் சென்ற பின்னர் ஒரு பெட்டிக்கடையை கடந்து வாகனம் நின்றவுடன் தான் அதிலிருந்து குதித்து தப்பிச் சென்றதாக மாணவன் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விடயம் சிறுவனால் பொய்யான வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
இங்கிலாந்தின் எசெக்ஸ் மாவட்டத்தில் உள்ள எப்பிங் பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்குள்ள ஒரு ஹோட்டலில் புகலிடம் கோரியவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த ஹோட்டலை சுற்றி ஒரு குழு மக்கள் கூடி போராட்டத்தை நடத்தியுள்ளனர்.
குறித்த போராட்டம் தொடர்பில் அங்கு தங்க வைக்கப்பட்ட ஒரு அகதியால் பதினான்கு வயது பள்ளி மாணவியர் பாலியல் வன்முறைக்கு உள்ளானதாக காவல்துறையினரால் குற்றம் சுமத்தப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த விவகாரம் வெளியான பிறகு மக்கள் அதே ஹோட்டலுக்கு சென்று குரல் கொடுத்து எதிர்ப்பு தெரிவித்தனர். போராட்டம் மிகுந்த பதற்றத்தில் மாறியது. சிலர் காவல்துறை வாகனங்களை சுற்றி வளைத்து பொருட்களை வீசினர். ஒருவர் வாகனத்தின் மீது ஏறி கைகளை உயர்த்தி போராட்டம் நடத்தினார். போராட்டத்துக்கு பிறகு சம்பந்தப்பட்ட சிலர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல சந்தேக நபர்களை காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அந்த இடம் முழுவதும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கான ஆரம்ப செலவை செலுத்த தீர்மானம். தொடருந்து தாமதமடைந்தமையினால் பலரையும் கவர்ந்த வெளிநாட்டவர்களின் செயல். வெளிநாடொன்றில் இருபது இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் தீ விபத்து. ஈஸ்டர் தாக்குதலை திசை திருப்ப கோட்டாபய செய்த திருகுதாளங்கள் தப்ப முடியாது என்று அமைச்சர் சூளுரை. வாகன கடன் பெற உள்ளோருக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட சிறுவன் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை குழப்பத்தில் போலீசார். பிரித்தானியாவில் பரபரப்பு. பதினான்கு வயது சிறுமி மீதான வன்முறை வெடித்த மக்கள் போராட்டம்.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.